வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to KaaliyumNaanum DogTrainerTamil. நான் கார்த்திக் முருகேசன், கனடாலேருந்து. ஒரு நாய்க்குட்டியோ நாயோ அது பாதுகாப்பாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கக்கூடிய இடம் அதோட கூண்டு. டாக்ஸ் வந்து பேசிக்கலி ஒரு டென் அனிமல்ஸ், மீனிங் குகை மாதிரி இடம். மேலே கவர்டாக இருக்கணும், சைட்லேயும் கவர்டாக இருக்கணும், அதுக்குள்ளே போய் படுத்துருக்கும். அதனால தான் நம்ம வீட்டில் இருக்க டாக்ஸ் வந்து சில நேரம் டைனிங் டேபிளுக்கு அடியில், சாதாரண டேபிளுக்கு அடியில், ஒரு சேருக்கு அடியில் போய் படுத்துருக்க காரணம் அதுதான். அதுதான் அதுக்கு மோஸ்ட் செக்யூர் பிளேஸாக அது ஃபீல் பண்ணும். அப்போ நம்ம டாக் ஒரு டாகை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது நம்ம ஒரு சின்ன ட்ரைனிங் கொடுத்து அதை கம்ஃபர்டபுளாக அதுக்குள்ளே ஃபீல் பண்ணி அதை வந்து அதோடைய வீடு மாதிரி ஃபீல் பண்ண வைக்கணும். அதுக்கு தான் CrateTraining ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் இந்த CrateTraining எப்படி பண்ணுறது ஸ்டெப் பை ஸ்டெப்.
இல்லைனா ஃபுட் இல்லைனா ட்ரீட்ஸ் ஏதாவது ஒன்று கையில் எடுத்துக்கோங்க. இங்கே வந்து ட்ரைனிங் காலி நம்ம பிளாக் ரஷ்யன் டெரியருக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த கிரேட்டை வந்து அது பெட்டு மாதிரி ட்ரீட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம பக்கத்தில் அப்படி ஃபுட்டோடு இருக்கும்போது அவன் ஈஸியாக அப்படி உள்ளே இது பண்ணிடுவோம். அதுக்கு நான் உள்ளே போகிற உள்ளே போகிற போகிறானோ இல்லையோ அப்படி முன்னாடி உட்காந்துருவோம், நம்ம பக்கத்தில் ஃபுட் இருக்கிறத பார்த்துட்டு. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு கிரேட்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வர வைக்கணும் அப்படின்னா, காலி இந்த ஃபுட்டை வந்து இதுக்குள்ளே அப்படி போட்டிங்கன்னா போதும். இப்போ டாக் சாப்பிட்டுட்டு அப்படி உட்காந்துரும். நம்ம எப்போவுமே டாகை தூக்கி உள்ளே போட்டு கதவை பூட்டிடக்கூடாது. அடுத்தது மறுபடியும் இன்னும் கொஞ்சம் உள்ள டேக் it. இந்த இப்போ கொஞ்சம் உள்ளே போகிறான், போயிட்டானா செகண்ட் ஸ்டெப். இப்போ ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிட்டான். இப்போ அவன் உள்ளே இருக்கிறத என்கரேஜ் பண்ணுறதுக்கு இந்த கம்பி வழியா குட் பாய். இப்போ இப்போ உள்ளே நமக்கு மறுபடியும் ஃபுட் கிடைக்குன்றதுல உட்காந்துருப்பான். இப்போ நம்ம வர வச்சு உள்ளே கூட்டு போகணும் ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருந்து. இப்போ நம்ம ஃபுட்டை காமிச்சு இப்படி கூப்பிடுறோம். பப்பி வந்து முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் தயங்கும், நம்ம ஒரு இடத்துல இருந்து வெளியில் வர்றதுக்கு, ஒரு ஏரியாவை கிராஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இதெல்லாம் அதோட கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு லேசாக ஒரு தயக்கம் அவனுக்கு இருந்ததை பார்த்துருப்பீங்க. இப்போ அவன் வந்து ஃபுட் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்றது நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கான். இப்போ மறுபடியும் நான் அதை என்கரேஜ் பண்ணுறதுக்கு இதான் இப்போ பாருங்க தெரியுது, கம் குட் பாய். இப்போ ஒரு ஃபியூ அட்டம்ஸ்லேயே உள்ளே கொண்டு போயாச்சு. பட் இனிஷியலாக வந்து காலை வைக்கும், காலை வச்ச உடனே நம்ம ஃபுட் கொடுக்கணும். ஒரு காலை உள்ளே வச்ச உடனே, அப்புறம் ரெண்டு காலை உள்ளே வச்ச உடனே, அப்புறம் ஃபுல்லாக உள்ளே போன போனதுக்கப்புறமா இப்படி நம்ம மாற்றி மாற்றி பண்ணணும். இப்போ இதுலேருந்து டிஸ்டன்ஸை நான் கூட்டிக்கிட்டே போகிறது எப்படின்னு காமிக்கிறேன். காலி கம். இப்போ நீங்கள் ஃபுட்டோட இப்படி உள்ளே போய் பெட், இப்போ நீங்கள் கையை இப்படி உள்ளே கொண்டு போயிட்டீங்க. ஸோ நம்ம கையை உள்ளே ஃபுட் இருக்குது, நீங்கள் பெட்டுன்னு சொல்லிகிட்டே அதை காமிக்கும் போது அவனுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நீங்கள் ஃபுட்டை வச்சு மறுபடியும் கூப்பிட்டு பெட் ஓகே, இதை நம்ம ஒரு டூ த்ரீ டேஸ் தொடர்ந்து ட்ரை பண்ணிவிட்டு இந்த டூ த்ரீ டேஸோட ரிசல்ட் இப்போ ரெண்டு மூணு நாள் ட்ரெயின் பண்ணதுக்கப்புறம் இதோட ரிசல்ட்டை பாருங்கள். காலி பெட், குட் பாய். பாருங்க, நான் இப்போ ட்ரெயின் பண்ணதில் இது கூட கம்பேர் பண்ணி ஒரு ரெண்டு மூணு விஷயம் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். தனித்தனியாக பிரேக் பண்ணி பார்க்கலாம். ஆனால் பெட்டுக்கு அனுப்புறது இப்போ எந்த டிஸ்டன்ஸ்லேருந்து போனோன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ போய் உட்காந்துருக்கேன் அமைதியாக. இப்போ அதையும் ரிவார்ட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம சொல்லாமல் வெளியில் வரல, பெட்டுக்கு போக மட்டும் தான் நம்ம சொல்லியிருக்கோம், வெளியே வர சொல்லலை. அந்த அளவுக்கு அவனை ட்ரெயின் பண்ணியிருக்கு. சரி, இப்போ ஃபுடு வெளியில் கிடக்குறதுனால அவன் வெளியில் வரல. ஸ்டே, குட் பாய். இந்த அளவுக்கு ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும். இப்போ நான் கொஞ்சம் ஸ்டெப் பின்னாடி போயிட்டு தான் அவனை கூப்பிட போகிறேன், திரும்ப பெட்டுக்கு அனுப்ப போகிறேன். காலி ஸ்டே, காலி கம். இப்படி உக்காந்த பிறகு தான் எப்போவுமே கையில் ட்ரீட்டோ ஃபுடோ கொடுக்கணும். இந்த அளவுக்கு கண்ட்ரோல் நம்ம கொண்டு வந்தே ஆகணும். கா காலி பெட் பெட். இப்போ ஃபஸ்ட் டைம் உள்ளே உட்காரும் போதே கொடுத்துட்டேன். இப்போ நான் ஒரு ரெண்டு விஷயத்தை பண்ண வச்சுட்டு கொடுக்கலாம். காலி கம், குட் பாய். காலி பெட், எஸ் பெட். இது நிறைய இடங்கள்ல உதவும். யாராவது ஒருத்தர் வந்து கதவை தட்டுறாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க டாக், உங்களுக்கு அவங்களுக்கு டாக் மேலே பயம் இருந்துச்சுன்னா உங்கள் டாக் நேராக உள்ள அனுப்பிடலாம். நீங்கள் நீங்கள் இந்த உட்காந்த பொசிஷன்லேருந்தே உள்ள அனுப்பலாம். இன்னும் அந்த டிஸ்டன்ஸ் கூட கூட இதோட ப்ராக்ரஸ் எப்படி இருக்குன்றதை வர வீடியோஸில் காமிக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் ரெண்டு மூணு தடவை சக்ஸஸ் ஆவீங்க, ஒரு தடவை ஃபெயில் ஆவீங்க. ஆனால் கன்சிஸ்டன்சி, கான்ஃபிடென்ஸ், சத்தம் இல்லாமல் நம்ம ஃபேர்மாக அதை லீட் பண்ணி அதை ட்ரெயின் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது மைண்டில் நிற்கும். சத்தம் ரொம்ப போட்டு அதாவது அதை அடிக்கிறது அந்த மாதிரி ஏதாவது பண்ணிங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன டீச் பண்ணீங்கன்னாலும் அதுக்கு ஒரு நெகட்டிவான தாட்ஸ் தான் வரும். ஸோ டாக் ட்ரைனிங்ன்றது குழந்தை வளர்க்குற மாதிரி, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதை கைட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு அதை லிசன் பண்ணும். இப்போ இந்த பத்து அடி கிட்டத்தட்ட ஐம்பது அடி நூறு அடி வரைக்கும் வீட்டுக்கு வெளியில இருந்து சொன்னால் கூட உள்ளே வர அளவுக்கு நம்ம ட்ரெயின் பண்ணணும். அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறதுன்னு வர வீடியோஸில் பார்க்கலாம்.
டாக் உள்ள ஃபஸ்ட்டு ஒரு குட்டியோ இல்லை புதுசாக டாகுக்கு வந்து ஒரு கூண்டு வாங்கி கொடுக்குறீங்கன்னா அதுக்குள்ளே அதுக்கு ஃபுடு, அதுக்குள்ளே அதுக்கு தண்ணி, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது வைக்கும்போது டாக் புதுசாக கூண்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் அதுக்கு நல்ல நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் அங்கே நடந்துச்சுன்னா அது அதோட இடமா அதை பாவிக்க ஆரம்பிக்கும். இதனால் வர்ற பெனிஃபிட்ஸ், டாக் வந்து சேஃபாக இருக்கும். நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ண முடியாத டைமில் அது ஒரு செக்யூரான பிளேஸில் இருக்கும். அது ஒரு கூண்டுக்குள்ளே இருக்க மாதிரி ஃபீல் பண்ணாது. அதனால் ரொம்ப கத்தாது. கொஞ்சம் கொஞ்சமாக டாக் ஹவுஸ் பிரேக்கிங், அதாவது வீட்டுக்குள்ளே பாத்ரூம் போகாமல் இது பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது first step. So crate training enjoy பண்ணுங்கள். இதை பற்றி ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்து டாக் பற்றின ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது KaaliyumNaanum dog trainer Tamil Karthik Murugesan. Have a nice day guys.